நான் ரத்ன சபாபதி, பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர். இங்கு மாநிலத்திலிருந்து எல்லா பகுதிகளிலிருந்தும் திரு செல்வராஜ், திரு குணசேகரன், வீரசைவர் தலைவர் நாகரத்னம், மாநில தலைவர் ஒக்கலியர் திரு வெள்ளியங்கிரி, முத்தரையர் சங்க மாநில தலைவர், யாதவர் சங்க மாநில தலைவர், கொங்கு வேளாளர் அமைப்பின் மாநில தலைவர், அகமுடையார் மாநில தலைவர் மற்றும் பல்வேறு தலைவர்களும் வந்திருந்தார்கள். நாங்கள் இன்று தஞ்சை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வந்தோம். முதலில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்த நாட்டில் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சவரன் மாறன் அவர்களுடைய 1350வது சதய விழாவில் கலந்து கொண்டு அங்கு எமது மக்களுடன் அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடிவிட்டு, அதன் பின்னர் வடகாடு, புதுக்கோட்டை வடகாடு பகுதியில் ஒரு மண்டபத்தில் காவல்துறையினரின் வேண்டுகோளுக்கிணங்க
பின்னாடி வா, கை வலி.
அந்த ஊரில் உள்ளே சென்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று அவர்கள் கூறியதால் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று தலைவர்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லாமல் தலைவர்கள் மட்டுமே அந்த பாதிக்கப்பட்ட மக்களை, குறிப்பாக பெரும் காயங்களுடன் கைது செய்யப்பட்ட 21 பேரில் 7 பேர்களுக்கு கடுமையான காயங்கள், 2 பேர் இன்றைக்கு மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் மாணவர்களும் சில பேர், அவர்கள் பரீட்சை எழுத வேண்டிய சூழ்நிலையில் உள்ள மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த மக்களிடையே பெரும் பீதி, இன்னும் இவ்வளவு பேரை கைது செய்ய போகிறார்கள், அவ்வளவு பேரை கைது செய்ய போகிறார்கள் என்று ஒரு பெரும் அச்ச உணர்வு திகழ்கிறது. ஆகவே அந்த மக்களை சந்தித்து உண்மை நிலவரம் என்ன என்பதை அவர்களுடன் அளவலாவி அல்லது விவாதித்து, எந்த முடிவானாலும் அது வன்முறையில் ஈடுபடவோ சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது என்பதையும், கைது செய்யப்பட்டவர்கள் மிக கடுமையான சட்டத்தின் கீழ், அதாவது SC ST PO ஆக்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பதால் நீண்ட நாட்கள் அவர்கள் சிறையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அஞ்சுவதால் அதற்கு சட்ட ரீதியான ஒரு முடிவு எட்டப்படும் என்பதையும் அறிவுறுத்தியும், மீண்டும் கைதுகள் தொடரும் என்ற அச்சத்தை பொறுத்தவரை சென்ற அமைதி பேச்சுவார்த்தையில் மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இருவரும் அந்த இருதரப்பு மக்களும் பட்டியலின சகோதரர்களும் முத்தரையர் ஓபிசி சகோதரர்களும் அமைதி காப்பதாக உறுதி கூறியதன் பேரில் மேற்படி கைதுகள் இருக்காது, மேற்படி பிரச்சனைகள் இருக்காது, மேற்படி யாரும் எந்த விதமான தீவிர நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் அல்லது ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை ஒட்டி அந்த மக்கள் அமைதி காத்து வருகிறார்கள். ஆனால் அதற்கு பின்னர் 19ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதை பற்றி நான் இங்கு விவாதிக்க விரும்பவில்லை. எம் மக்களை பொறுத்தவரை நாங்கள் நிச்சயமாக அமைதி காப்போம். வன்முறையை தூண்டுவது எங்கள் எண்ணம் அல்ல. சமூக அமைதியை பாதிக்கும் வகையில் நடந்து கொள்வதும் எங்கள் எண்ணம் அல்ல. ஆனால் ஒரு சிலர் அந்த மக்களுடைய கருத்துப்படியே அங்கிருக்கும் ஒரு சிலர் அரசியலில் அவர்கள் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பு இதை தூண்டிவிட்டதாக உறுதியாக கூறுகின்றனர். எப்படி இருந்த போதிலும் நாம் அமைதி காக்க வேண்டும் என்று வலியுறுத்திவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் எமது மக்கள் அமைதி காப்போம் என்று உறுதி கூறிய பின்னர் மீண்டும் மீண்டும் கைதுகளை தொடர்வார்களானால் அது மாவட்டம் அல்ல, மாநிலம் தழுவிய போராட்டமாக மாற வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு சார்பாக இந்த வழக்கு வந்து ஒரு சார்பாக போகுதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நான் யாரையும் குற்றம் சாட்ட விரும்பலைங்க. நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். அந்த கிராமத்தில் உள்ள இரு சாராரும் அமைதி காக்க விரும்புகிறார்கள். ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலையிலேயே ஒரு பக்கம் 21 பேரும் இன்னொரு பக்கம் 6 பேரும், மொத்தம் 27 பேர். அதில் ஒரு பக்கம் 7 பேர் சீரியஸ்லி இன்ஜூர்டுங்க. ஏன்னா மறுபடியும் இன்னைக்கு 2 பேர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக அட்மிட் ஆகியிருக்காங்க ஓபிசியிலிருந்து. அதனால் இதை ப்ரிசிபிடேட் பண்ணாமல் ஃபர்தராக ரெண்டு தரப்புமே நல்லா அந்த கிராமத்தில் ஒரு சமூக அமைதி நிலவணும். ஏன்னா கேஸுங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அந்த மக்கள் ரொம்ப நாள் இருக்கணும், அவங்க உறவுகள் அங்கே ரொம்ப நாள் இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும். அதனால் இந்த சமூகங்களிடையே முதலில் அந்த ஒற்றுமை நிலவுவதற்கு அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதுக்கு மேலே பிரிசிபிடேட் பண்ணாமல் இருக்கணும். நாங்கள் கூட இன்னைக்கு எஸ்பி கேட்டதன் பேரில் நம்ம போய் பேசவோ எதுவோ இல்லை, அவங்களுக்கு ஒரு வென்டிலேஷன் வேணும். ஏன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னாடி நாங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஃபர்தர் அரெஸ்ட் இருக்குதுன்னு அவங்க பயப்படும் போது அவங்களுக்கு வந்து இல்லை அந்த மாதிரியெல்லாம் இருக்காது அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். டெப்டி சிஎம் ஏதோ வராருன்னா எல்லாம் பிஸியாக இருந்தாங்க. ஸோ நாங்கள் நம்புகிறோம் அவங்க ஃபர்தராக ப்ரிசிபிடேட் பண்ண மாட்டாங்கன்னு. நிரந்தர அமைதிக்கும் ஓபிசி மக்கள் தயாராக தான் இருக்கிறாங்க.
அதில் எந்த விதமான இது இல்லை. நம்ம வந்து குற்றம் ஏற்கனவே ஒருத்தர் குற்றம் சாட்டிட்டு போயிட்டாரு. நானும் அதை திருப்பி செய்ய விரும்பலை.
இந்த அடுத்த கேள்வி அதுதான் சார். இப்போ கடந்த 3 நாளுக்கு முன்னே இங்கே புதுக்கோட்டை வந்த தொல் திருமாவளவன் வந்து இந்த விசாரணை வந்து சிபிசிஐடி விசாரணை வேணுங்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த
வடகாடு விசாரணை பிரச்சனை.
இல்லை, வடகாடுக்கா வேங்கை வயல்?
வடகாடு.
வடகாடுல 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ.
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி வந்த திருமாவளவன் சிபிசிஐடி விசாரணை வேணுங்கிறார்.
3 நாளைக்கு அவர் சிபிசிஐடி வேங்கை வயலில் வேணும்னாங்க. சிபிசிஐடி 397 விட்னஸ் விசாரிச்சு டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து.